இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது.
ஈர
அனுப்பியிருக்கிறீங்களா? ஓ, நகுலவதி அவர்கள் அனுப்பியிருக்கிறா போட்டுட்டு.
ராத்திரி 11:45 இரவு அனுப்பி.
கேக் வெட்டுறதுக்கு வரைக்கும் இருந்த நீங்களோ?
பலகாரம் சுட்டோங்க.
கேக் வெட்டு.
இல்ல இல்ல, கோயில்ல இருந்து வந்து இந்த இதை அனுப்புறதுக்காக.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொருட்சொல் 952வது ஈர் ஈர். தலையில் பேனின் முட்டை ஈர். நாங்கள் ஈர்கோலியால் அந்த ஈரை மயிருக்குள் விட்டு எடுப்போம். ஈர் ஈர். பேன் முட்டை அதிகமாக தலையில் இருந்தால் பேன் அதிகமாக வந்துவிடும். ஈக்கு தென் ஓலைகளில் உள்ள ஓலைகளை வாழ்ந்துவிட்டு தனி ஈக்கெடுத்து அதில் நாங்கள் விளக்குமாறு செய்து வீடுகளை துப்புரவு செய்வோம். ஈர் ஈர் 2 4, ஈர் 3 6, ஈர் 4 8 என்று சின்ன வயதில் பெருக்கல் வாய்ப்பாட்டு படித்த ஞாபகம் வருகிறது. ஈர் ஈர் 2 2. பசுமை, ஈரம், குளிர்ச்சி, கரும்பு, இறகு, இனிமை இவற்றை கொண்டு வருகிறது இந்த ஈர். இனிமையாக குயில் வந்து கூ கூ என்ற கூவும். அந்த இறகுகளை கிளியை பிடித்து கூட்டில் அடைக்கும் போது இறகுகளை வெட்டி விட்டால் அது பறக்க முடியாது, கூட்டில் இருந்துவிடும். மழை பெய்ததனால் வெளியில் பூமரங்கள் புல் வயல்கள் எல்லாம் பசுமையாகவும் ஈரமாகவும் குளிர்ச்சியாகவும் அழகாக இருக்கிறது. மழை பெய்யும் போது நாம் வெளியே சென்றால் அந்த மழை நனைந்து விடுவோம் என்று பார்ப்போம். குளித்தவுடன் ஈரத்தை துடைத்து எடுக்க வேண்டும், இல்லையேல் எமக்கு தடிமன் காய்ச்சல் வந்துவிடும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன்.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்க.
நம்ம பாமுக வியாழக்கிழமைக்குரியது 5000.
12வது இலக்கமாகும். ஈர் பேனின் முட்டைகளை ஈர் என்று அழைப்பார்கள். பேனில் இருக்கிற முட்டைகளை இருக்கு. ஈர் ஈர்க்கோழி கொண்டு தலையில் இருக்கும் ஈர் பேன் குஞ்சுகளை வாரி எடுத்து விடுவார்கள். ஈர்க்கோழி என்னொரு பதம் இருக்கின்றது. ஈர் பூமியில் ஈர்ப்புத்தன்மை இருப்பதனால் பந்து அப்பல் பழங்கள் கீழே விழுகின்றன. ஈர் ஈரமான நெஞ்சுள்ளம் கொண்டவர்கள் பூமியில் வாழ்கிறது குறைவாக இருக்கின்றார்கள். ஈரமான நெஞ்சம்னு சொல்றார்கள். ஈர் முழுகின பின்பு தோய்ந்த பின்பு உடன் தலையில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது, துவாயால் தூக்கி எடுத்து விடுவார்கள். ஈர் சிலர் சீமேந்த வீடுகளை தலை கசிந்து கொண்டே இருக்கும். கசிந்து ஒரு பதம் இருக்கின்றது. ஈர் பனைக்கை எடுத்து அச்சனை தட்டு செய்து நான் பாடசாலை விவசாய பாடசாலை பின்னிய ஞாபகம் உண்டு. ஈர்ப்பதம் கொண்ட ஒரு நிலத்தில் பனியில் சறுக்கி விழுந்தேன் நான். நன்றி, வணக்கம்.
ஈரப்பதம் அண்டா ஈரண்டு அர்த்தமாமா?
ஆமாம், ஈரப்பதம் என்று இருக்கு.
ஓகே.
ஈரம் ஈரம் என்று வரும்.
ம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று ஈர் ஈர் என்னுடைய ஈர் இன்று 1144 ஆகின்றது. ஈர் இது நிறைய சொற்களை கொண்டு வருகிறது. உரித்தல், இழுத்தல், பிளத்தல், அறிதல், அறுத்தல் என்றெல்லாம் பல சொற்களை கொண்டு வருகிறது. நாங்கள் பாவிக்கிற சொல்லித்தான் எடுத்து வந்தேன். ஈரொன்று ரெண்டு என்பது வாய்ப்பாடு. ஈருடல் ஓருயிராய் வாழ்தல் இல்லற பண்பு. ஒய்யார கொண்டையாம் தாளம்பூவாம் உள்ளே இருப்பது ஈரும் பேணுமாம் என்ற ஒரு பழமொழி உண்டு. பேனின் முட்டை ஈர். ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்குவார்கள். ஈரை ஈர்கோலியால் வாரி எடுத்தது இன்றும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கின்றது. மற்றது ஈர்ப்பு விசை. ஒரு பொருளை நாங்கள் கைவிடும் போது அவை கீழே விடுவதற்கு அவைகளை எடையை கொடுப்பதற்குமாகவே இந்த ஈர்ப்பு விசை அமைந்திருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். தென்னை பனை ஓலைகளில் உள்ள ஈர்க்குகளை நாங்கள் வாரி சேர்த்து கட்டி நிலங்களை கூட்டி பெருக்கிய ஞாபகம். இந்த தென்னை ஈக்கிலே பெரும்பாலும் கூட்டுவார்கள். பனை ஈக்கிலாலேயும் கொஞ்சம் அதை வாரி எடுத்து ஓலைகளை வாரி விட்டு அந்த ஈக்கிலையும் பயன்படுத்தினார்கள். மற்றது பூக்களின் அழகு என்னை இன்று ஈர்த்து நிற்கின்றது, ஈர்க்கின்றது, ஈர்க்கிறதுன்னு சொல்லுவார்கள். மற்றது ஈரப்பசமையான நிலங்களையும் சொல்லுவார்கள். அந்த மழை காலத்துல நிலங்கள் ஈரப்பசையாக இருக்கும், அந்த கசிவுத்தன்மையோடு இருக்கும். அதுவும் ஈரத்தை கொண்டு, ஈரமும் அந்த ஈர்ப்பு பசை ஈருக்குத்தான் வருகிறதுன்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஒய்யார கொண்டையில் தாளம்பூவாம் உள்ளே இருப்பது
ஒய்யார கொண்டையான் தாளம்பூவா உள்ளே
வேணுமா?
ஈரு.
இருக்குமாம் ஈரும் பேணும்.
ஆனால் இப்போ மாற்றி சொல்கிறேன்னா எப்படி சொல்லலான்னு சொல்லுங்க.
தேனும்.
ஒய்யார கொண்டையில் ரோசா பூவாம் உள்ளே இருப்பது வெள்ளை டையும் ப்ரௌன் டையுமா?
கொண்டையா ரோசா பூவா.
அல்லது நர முடியும் கருப்பு முடியுமா?
ம்.
அளப்பு யார் வைக்கிறார்? ரோசா பூ, மல்லிகைப்பூ, அதை தான் சொல்லலாம்.
சொல்லு ஈர பேனாக்கி ஒரு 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 கதை சொல்லுவாங்க.
இப்போ
புழுகி புழுகி சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. நீ இவன் ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கிடுவான்னு சொல்லுவாரு.
பெருமாளாக்கிடுவாரண்டு இல்லை இருக்கிறார்கள் மக்கள்.
ஓ, இருக்கிறாங்க தானே. ஈர பேனாக்கி பேனை பெருமாள். அடிக்கடி நீங்க இந்த பழமொழியா கேட்டிருக்கிறேன், சொல்ல கேட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குறவங்கன்னு சொல்லி.
என்ன மட்டும் சொல்லுவார் ஊரில் பச்சைக்காடு வருகுதுறான்டா, ஏன்டா பச்சைக்காடு பத்தி எரியுதுன்னு சொல்கிறதான் இந்த மனுஷி. ஒன்றுமே நடக்காது, ஒன்றுமே நடக்காது ஊருக்குள்ள.
பச்சைக்காடு பச்சைக்காடு வச்சாரு.
அப்போ ஆமிக்காரங்கள்
ஆனா பச்சைக்காடு பத்தாதுன்னு சொல்றீங்க வாணி. இப்ப தீயெல்லாம் பத்தி எத்தனை காடுகள் எரிஞ்சு போகுது.
இல்லை இல்லை இப்போ இப்போ அப்போ இப்போ ஊர்லலாம் பச்சைக்காடுன்றது இல்லை, அப்படி பத்தி எரியல.
அப்பவா? ஆஹ்
இது வந்து அப்படி ஒரு கதையை சொல்லும். ஆமிக்காரன் வாரான், ஊருக்கு தான் வாரான், ஓடும் கூட தம்பி மாதிரி என்ன அந்த ஆமிக்காரங்கள் சும்மா உள்ள பிள்ளை இந்த மனுஷி கலைச்சி தேவையில்லாம அந்த பிள்ளைகளை இங்கே எப்படி வேணும்.
ஏதாச்சும் பச்சைக்காடு பத்துறது.
அப்போ அது வரக்குள்ளேயே சொல்லும், பச்சைக்காடு வருதுடா, ஏதாவது ஒரு கதையோட வரப்போகுதுன்ட்டுட்டு. அப்போ அவருக்கு பேர் பச்சைக்காடு பத்தி எரியுதுன்ட்டு.
எனக்கு இந்த ஈரன்னு சொன்ன உடனே நிறைய அந்த ஈர் ஈரன்னு சொல்லி அந்த இதுகள்லாம் நினைப்புல வந்தது.
ஈருடல்
அந்த நாட்ல அந்த பேன் பிடிச்ச அந்த ஈர ஈர உருவி உருவி எடுத்து சக்கு சக்கு ஊத்துறது, ஈர வழியால சக்கு சக்கு.
இல்லை இல்லை இப்போ தான் இப்போ ஹொலிடேக்கு இப்போ வருகிறாரு தானே பிள்ளைகள். ஏன் இங்கே ஸ்கூல்லையே இருக்குது பிள்ளைகளுக்கு வெள்ளை பேனா லெட்டர் கொடுத்து அனுப்புறது.
இருக்குதா இப்ப? ம். ஐயோ, அது புடிச்சு வச்சு இழுப்பாங்க. என் அம்மா அம்மா புடிச்சு வச்சு இழுத்து இழுக்கிறது என்னமோ அந்த நேரத்துல
இல்ல எனக்கு வந்து அந்த இழுத்து போட்டு ஒரு அமத்த குறக்கண்டு
சத்தம் கேட்கறது.
ம் மற்ற அந்த சீப்பை இருக்குது தானே, நீர்கொல்லி சீப்பு
போகாது.
ஓ ஓ
இழுத்து போட்டு.
ஈரோலியால தான் செய்கிறது.
பேன் சீப்பு, பேன் சீப்புன்னு சொல்றது. பேன் சீப்பு, பேன் வார சீப்பு.
இழுத்து இருக்காது. செய்து போட்டு அமத்தவனும் கரண்டு கரண்ட்.
அப்போ உண்மையிலேயே டியூஷனில் போகிறையில பேன் பார்க்க கொடுத்தார்கள். இப்போ பேன் கொண்டு விட போகிறாரு, நேரம் இல்லை டியூஷனுக்கு போகிறதுக்கு கொடுக்குறார்கள்.
ம் ம்.
போய் அங்கே எல்லாருக்குமே நிறைய பேர் பேன் அவன் அங்கே இப்போ இங்கேருந்து வாரது
ஓ, இப்பயும் பேன் இருக்குதுன்னு வாணி. இப்ப இங்க பேன் இருக்குதா?
இங்க அது போகாது. வெக்கதானே நெடுகாலம் சரியான பேர். அங்க அது சில நேரம் ஒரு நாள் நான் நிலத்துல அவையோட சேர்ந்து படுத்துட்டேன். அது எனக்கு இங்க வர வந்துட்டுது என்ன.
இல்லை இருக்கும் கட்டாயம் ஏறும் பேன். இங்கேயும் இருக்குது, இங்கே வெள்ளை பேனா இங்கே பிள்ளைகளுக்கும் இருக்கான்.
எங்க?
ஓ, இருக்குதா பேன் இங்க?
ஓ ஓ
இந்த கலர்லயே இருக்கும் அப்படியே.
ஆமாம். ஓ இருக்கு.
ஓ
பள்ளிக்கூடங்கள்ல ஒருக்கா போனா நிப்பாட்டி போடுவீங்க.
ஒருக்கா எங்கட மகளுக்கெல்லாம் நாங்க சிலோனுக்கு போயிட்டு வந்த பிறகு அவளுக்கு பேன் பிடிச்சிட்டு நல்லா வீட்டை அனுப்பி விட்டுட்டாங்க.
இவங்க சரியான பயம் என்ன, உடனடியா வீட்டை நிப்பாட்டிடுவாங்களா அந்த பேன் வந்தா?
சின்னவோட வீட்டை அனுப்பிட்டாங்க. போய் இதெல்லாம் மருந்தெல்லாம் வச்சு மாத்தினப்புறம் வரணும். வந்து
லெட்டரும் கொடுத்து அந்த மருந்துன்ற பேரும் அனுப்புவார்கள், இந்த மருந்தை வாங்கி போடுங்கன்னு சொல்லி.
வேண்டி ரெண்டு தொடர்ந்து வைக்கணும் துவைச்சு.
பார்மசியில மருந்து வாங்கி வச்சு
இங்க இவற்ற அண்ணன் மகள் ஸ்கூல்ல இருந்து வந்தவ ஜெசிகா அப்ப கிண்டக நர்சரிக்கு போறாங்க.
நாங்கள் அங்க ரெண்டு மகளுக்கு வச்சு ஞாபகத்தை வச்சோம்.
இவ நான் சரியில்லை கீழே படுக்கிறதா, அப்ப எங்களுக்கு ஒரு ரூம் தான். அப்ப பெரிய பெட்டில் ஜெசிகா பக்கத்துல படுக்க விட்டது. அவளுக்கு பேர் வந்து அங்க போய் சொரிஞ்சிருக்கிறா போல இருக்குது. அவைய பார்த்திருக்கிறான். உடனே விட்டுட்டு சொன்னவே, ஒரு வெள்ளை ஈர் இருந்தாலும் அந்த செத்த ஈர் இருந்தாலும் தாங்கள் துண்டு தர மாட்டோம்.
டாக்டர்கிட்ட இல்லை துண்டு எடுத்து கொண்டு வாங்கோ, அந்த டாக்டர் ஓமண்டு துண்டு தந்தா தான் தாங்கள் திருப்பி சேர்ப்போம்.
ம்.
ரோசாலினா நம்ப மாட்டீங்க.
ம்.
ஒவ்வொரு நாளும் நான் விரிச்சு விரிச்சு அவ்வளோ ஈர முழுக்க ஒவ்வொரு இதாலும் இழுத்து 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 எடுத்து கொண்டு டாக்டர்கிட்ட காட்டி துண்டு எடுத்து தான் வந்து கொடுத்து விட்டது.
இழுக்கிறது.
என்ன ரெடி விட மாட்டேங்க அப்படி.
விட மாட்டேன். மற்ற பிள்ளைகளுக்கும் தானே ஏறும் அது.
ஆனா, வேற அலுவலுக்கு லீவு கேட்டா கடைசி மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த தலையில பேன் இருந்தா லீவு கேட்டா மூட்டை கிடைக்கும்.
ம், ம். இதுக்கு விடுவாங்க. இது வேறு வளர்ந்தா பிறகு இவாக்கு எங்களோட தங்கச்சி ஸ்லோனுக்கு போயிட்டு வந்தா அவையோட அங்க பெட்டில் படுத்து வந்துட்டுது. இவ இழுத்துக்கிறாள் கடிக்குதண்டு முழுவ முழுவ பேஞ்சி பால் இழுக்க பெரிய பெரிய பேனெல்லாம் பக்குக்க அப்பா ஓடி வாங்க ஓடி வாங்க கருப்பு கருப்பா வருது கருப்பு கருப்பா.
பேன் மட்டும் இல்லை, இப்போ இங்கே மூட்டை எழுமா இந்தியாவில் இருந்து வரையணுமல்லோ.
ஓ, ஆமா. ஓ, மூட்டையும் அந்த நான் இப்ப சொல்லத்தான்
ஆ,
அது அங்கே வருது.
நினைச்சேன்.
அந்த அந்த மூட்டை அவர்கள் மூட்டை போட்டு இங்கே இருக்கிறபடினாலாம் அது நிறைய பேருக்கு மூட்டை இப்போ வீட்டு அது மூட்டை பொல்லாத ஒரு சாமான்.
மூட்டையும் பேனும் தொல்லதான் என்ன? வெறும் பரிசுல வாணி பரிசுல கொஞ்ச நாளா மூட்டை தொல்லை.
மூட்டையும் போக்காட்டே இல்லாத வாணி அதை நசிச்சா கணக்க வரும் மூட்டை.
இல்லை, பொல்லாத ஒரு சாமான் அது. அப்படியே
அது பரிசுல கொஞ்ச நாளைக்கு முதல் மூட்டை தொல்லை தாங்காம கட்டிலெல்லாம் கொண்டு போய் எரிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு மூட்டை.
எத்தனையோ ஆயிரக்கணக்காக போடுவாம என்ன ஒரு மூட்டை. ஆமாம்.
நான் இங்க காணல அப்படி ஒரு நாளும்
அது இப்ப ஒழிச்சிட்டாங்க இந்த மூட்டை.
நானும் இங்க வந்தது இங்க அங்கேயும் நாங்கள் இல்ல வாக பழைய காலங்கள்ல அந்த மண் வீடுகள்லாம் இருந்தது. பிறகு பிறகு கல் வீடு கட்டினது பிறகு மூட்டை பெருசா இல்ல.
இல்லை,
இல்லவா
ஓ,
அந்த கதிரை போடுகிறார்கள், பின்னல் கதிரை இருக்கல்லோ,
இல்ல இப்ப இல்ல.
ஓ,
அந்த பின்னல்
அந்த ஓட்டைகளுக்கு தான்
பின்னல் கதிரைக்குள்ள
கதிரைக்குள்ள
இருக்கும்.
வந்துருது மூட்டை.
இருக்கிறது.
ஓட்டைகளாம் வந்து கடிக்குமே இருக்கு
பின்னல் கதிரை
மெத்தைகளை எல்லாம் இருக்கிறாமே.
இருக்கிறது.
மெத்த அந்த கட்டில் மெத்த அருகில தலுவாணிகளுக்குள்ள தலுவாணி அருகெல்லாம்.
ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு போய் வரைங்க அந்த உடுப்புகள் எல்லாத்தையும் கொண்டு உடனடியா துவைப்பினம் வேண்டாம், அது உள்ளு கொண்டு போக மாட்டோம்.
அது துவைச்சாலும் அது எங்கேயாலும் இருக்கும்.
நாங்க
கொதி தண்ணி ஊத்துறது எத்தனை வேலையெல்லாம் செய்து பார்த்தாலும் போய் துளியாது.
நாங்க மூட்டை தொல்லையை அனுபவிச்சது, நாங்க மூட்டை தொல்லை அனுபவிச்சது இந்தியாவில மண்டபம் கேம்பில தான். அப்பப்பப்பப்பா மூட்டை ஏண்டா எங்க இருந்துதான் வருமோ தெரியாது. அவர் நித்திரையே கொள்ள மாட்டாங்க.
சரி, அது ஒன்று ஒரு நாளே காணுமாமே என்ன அப்படியே.
ஓ,
பிரான்சுக்கு போயிட்டு வராக்கள் அந்த சின்ன ஒரு கரப்பத்தான் பூச்சி மாதிரி அவர் அங்கேருந்து வந்தா தானே வருதுன்னு ஒரு வீட்டுல இருக்குது. ஆனா அவைக்கு எவ்வளவு மருந்தடிச்சும் அந்த வீட்டுல போகல. குசினிக்க அரைக்கெல்லாம் மேசையில எல்லாம் ஓடும் என்ன அது ஒரு சின்ன ஒரு சின்ன பிரான்ஸ்ல நான் கூடுதலா இருக்கு.
கரப்பாம்பூச்சி அதுக்கு மருந்து அடிப்பாங்க. கரப்பாம்பூச்சிக்கு மருந்து அடிப்பாங்க.
அது இவைக்கு வந்து போவதில்லை. இங்கே எதுவும் கொண்டு வந்தால் நான் கொண்டே பேக் எல்லாம் வெளியில தட்டி எல்லாம் கொண்டு போயிடுவேன். ஏன்னா தச்சு கொண்டு வந்தாலே பத்தி பிடிச்சிடும் என்ன
அது கரப்பான்பூச்சி அதுவும் தொல்லதான்.
அதுதான் இப்ப போய் நாங்க விசிட் பண்ணி போயிட்டு வர இடங்கள்ல இருந்து என்ன கொண்டு வரோம்ன்றதுல இருந்து இருக்கு. சிலது வந்து வந்ததுண்டா போகவே மாட்டுது.
அது போகாது. இவைக்கு எத்தனை வருஷமா இருக்கு அவரை வீட்டுல என்ன
சிலாக்கள் என்னவோ சிலோனுக்கு போயிட்டு வந்த நேரத்துல சூட்கேஸோட பூரான் வந்ததுன்னு சொன்னாங்க. இங்க
பூரான் பாம்பு வந்து கடிச்சு அங்க கனடாவில் ஒரு ஆள் இறந்தது.
பூரான் எல்லாம் வந்ததுன்னு சொன்னாங்க.
அந்த என்ன பனங்கிழக்கம் கொண்டு வந்து தோலோட பனங்கிழங்க கொண்டு வந்து பாம்பு இருந்தது.
அது உடுப்புக்குள்ள இருந்ததுன்னு சொன்னாங்க பூரான்.
எல்லாம் வந்து
அங்கே இந்தியா ஹோட்டலில் இந்த இது எல்லா பாத்ரூம்லேயும் அந்த இது போட்டிருந்தார்கள், மொத் போல்ஸ், அந்த இது பூச்சி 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 மிட்டாய்.
பூச்சி பூ பூச்சி பூச்சி போல பூச்சி போல
பூச்சி முட்டை.
பூச்சி ஏன்னு கேட்டால் கரப்பாத்தான் கீழே இருந்து வராமல் இருக்கு அந்த சிங்குக்குள்ளாலன்னு சொல்லி.
பூச்சி போல போட்டிருப்பாங்க.
அது மனம் தாங்க முடியாது ஹோட்டலெல்லாம், அந்த ரூம் எல்லாம்.
ஆ.
நாங்கள் ஒரு இப்போ சாமி இதை போடாத, அதுவும் கூட அதில் சுவாசத்துக்கு ஃபுல்லாக அப்படி அள்ளி போட்டிருப்பார்கள். கரப்பாத்தான் கீழால் வருதாமன்னு சொல்லி. அது அப்புறம் அங்கே எல்லா இடமும் போட்டிருக்கிறோம், அது கீழால் பூச்சி வருதுன்னு சொல்லி.
ம்.
சில பேருக்கு பிடிக்காது. எனக்கு விருப்பம், எங்கட வீட்டுக்காரரும் பிடிக்காது உடுப்போட போடுறோம்.
இல்லை அது சில நேரம் உடுப்பில் சிலருக்கு பிடிக்காது அந்த மனம், தலை சுத்த துவங்கும். ஆனால் நல்ல மட்டும் சொல்கிறது தான். அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு வேறு இதுகளை மனத்துக்கு வைக்கலாம். அந்த சோப்புன்ற சந்தனக்குச்சின்ற இது கவர்கள் அப்படி அதில் வச்சா வாசம் நல்ல வாசம் வரும். இதுகளை போடுறது
இந்த சிலதுதான் அந்த வேற வாசம் இருக்கும். ஆனா சில பூச்சி உருண்டை வந்து நல்ல மணமா இருக்கு, நல்ல வாசமா இருக்கு.
அது இப்ப அது வச்சிருக்கேக்க மணக்க இயலாது. ஆனா அத வச்சுட்டு எடுத்து முடிஞ்ச அப்புறம் அது மணக்கேக்க இப்ப
ஆனா என்ன சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இங்க வாங்குறது வந்து இந்த கூடாத மணம், அந்த மணம் சுவாசத்துக்கு கூடாது.
உடுப்பு அளவு இல்ல.
ஆனா நாங்கள் ஸ்ரீலங்கால உண்டு பண்ணின்னு வந்தோம்னா நல்ல அந்த உடுப்புக்கு வைக்கவும் நல்ல வாசமா இருக்கு.
நாங்களும் அது இருக்கும். ஆமாம், அது வந்து ஸ்ரீலங்காவில இருந்து நான் என்னது ஒரு சாரிக்களையும் செலவு டேப்பால ஒட்டி போட்டு தான் போடுறேன். நான் கொஞ்சம் விட வழிபட்டு ஏனண்டா சத்தியமே சாரியில ஒரு வெள்ளை ஷர்ட்டை கன நாளுக்கு பிறகு எடுத்து பார்த்தா அவ்வளோ இடமும் மஞ்சளா இருக்கும்.
கனகால அப்படி வைக்கக்கூடாது. ஒரு பேப்பரில் ஒரு மெல்லிய துணியில் சுற்றி போட்டு வைக்கணும் நீங்கள்.
அது எனக்கு அப்படி நான் இல்லை. அதுக்காக நான் செலோ டேப்பால ரெண்டு பக்கம் சுத்தி சாரியா நீக்களுக்கும். இப்ப அதுக்காக நான் இப்ப பக்கெட்டோடய சரியா திறந்து போட்டு அப்படியே வச்சிடுறது. அருமையா இருக்கு.
அப்படி வச்சா அந்த வாசம் இருக்குமா?
இப்ப உடுப்பு
நானும் பேக்கெட்டோட வச்சேன்.
நானும் பேக்கெட்டோட வச்சுருக்கேன்.
ம்.
சரி வரப்போ.
சின்ன ஓட்டையை ஆடையா வெட்டி போட்டு பேக்கெட்டோட வச்சிருக்கேன்.
நன்றி வாணி. நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நன்றி, வணக்கம். ஏ நன்றி நன்றி.
கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
அதுக்கு பதிலாக தான் இப்போ தானே அந்த எல்லாமே விற்கிறார்கள், சோப் மாதிரி எல்லாம் விற்கிறார்கள் எல்லாம்.
வேற என்ன எல்லா
இப்போ அந்த லெவெண்டர் எல்லா ஃப்ளேவர்லேயும் அதெல்லாம் சும்மா மட்டும் வாங்கி வச்சு விட்டிங்கன்னா சூப்பர் வாசம் பெறும். ஏன்னா சிலருக்கு இந்த மனம் பிடிக்காது வெளியில் போய்க்கல.
யார்
நாங்கள் ஊரில் மணக்குளிசைன்னு சொல்கிறது. நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எங்களை பிள்ளைகளுக்கு எங்களை பிள்ளைகள் பூச்சி உருண்டை எங்களை
பூச்சி பூச்சி மிட்டாயா?
பூச்சி உருண்டை, பூச்சி
பிள்ளைகளுக்கு பிடிக்காது.
பூச்சி உருண்டை.
உருண்டைன்னு சொல்லுவேன்.
கவிதைக்கு இணைஞ்சிட்டார் ஒரு சொல்ல முடியுங்கோ.
பூச்சி உருண்டை.
நான் என்ன ஈரண்டு எல்லாம் வந்து விட்டது. ஈர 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 நாக்கால சொல்லுவார்கள். அதுவும் ஒரு இதுல எலும்பில்லாத ஈர நாக்கால எல்லாத்தையும் கதைக்கிறது. ஈரத்துக்கு வேற என்ன ஈர்ப்பு தன்மை அதெல்லாம் வந்து விட்டது. இனியான ஈருக்கான சொற்கள்.
ஈருடல் ஓர் உயிரா?
ஓ, அது எங்க ஒரு உயிரை இப்ப அது எப்படியோ ரெண்டு உயிர் உயிர் தான்.
அது இரண்டு ரெண்டு அர்த்தத்துக்கு வருது.
ஈருடல் ஓர் உயிரா?
அதான்.
சொல்லுவினம் அந்த
ஈரொருளி என்று சொல்ற சைக்கிள.
ம்.
ஓ
அந்த இரண்டு ரெண்டு அர்த்தத்துக்கு தான் அதெல்லாம் வருது. ஈர் உருளி என்றா ரெண்டு உருளி, ரெண்டு சொச்சில்லு.
ஓ
அதான்.
அதே மாதிரி ஈர் உடல் என்றா ரெண்டு உடல்.
மற்றது சொல்லுவினம் அந்த பட்டினிக்கு சாப்பாடு இல்லாதவ வயித்துல ஈர துணியை போட்டு கொண்டிருக்கிறது.
அது ஈரம், அது ஈரம், இது ஈர் வராது.
மற்றது அந்த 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 ஈர்க்கிறது ஈர்க்கிறது எங்களை கவர்றது, ஈர்க்கிறது.
ஒருத்தரை ஈர்க்கிறது.
ம்.
நான் ஒன்று சொல்றேன், அந்த ஈரண்டது முன்னிலை பன்மை சொல். அதாவது நீ ரெண்டதுக்கு நீ வீர் என்றா பன்மையில நீ வீர் ரெண்டு வருது. அந்த ஈர்
ஆமா.
ம்.
அந்த அதுல வர்றது முன்னிலை பன்மை சொல்ல வருது.
நீவீர். ஆ.
மற்றெல்லாம் அவர்கள் சொன்னதுதான். ஓகே.
நன்றி.
சரி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
வருகின்றது இன்றைய பாமு சொல்லான பொருட்சொல்லான ஈரீர்.
இல்ல,
நன்றி, வணக்கம்.
அப்படியே இருக்குதாங்க. இதான பக்கெட் உடைச்ச.